இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, கடவுள் கோபப்படுவாரா இல்லையா? கடவுள் கோபப்படுவாரா இல்லையா? இன்றைய திருப்பாடல் 51 மிக முக்கியமான திருப்பாடல். திருப்பாடல்களில் முக்கியமான ஒரு திருப்பாடல் 51. எனது உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். அதனுடைய அடையாளம் என்ன? இறை அச்சம் போய்விட்டது, கடவுள் மேலான பக்தி போய்விட்டது, குற்றங்கள் அதிகரித்து விட்டது, ஆலயங்கள் மண்டபங்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றன, ஆலய பீடங்கள் நாடக மேடையாக ஆகிக் கொண்டிருக்கின்றன. பீடத்தில் மறையுரையை ரசித்துவிட்டு திருப்பலி முடிந்த பிறகு சாமி செமையா இருந்துச்சு, சாமி பிரசங்கம் சூப்பரா இருந்துச்சு, சாமி நல்லா பாடுறீங்க. மேடை இறைவனின் பலிபீடம், பக்தியாக பங்கெடுக்கும் திருப்பலிகள் இன்று மண்டபங்களாக ஆகி கொண்டிருக்கின்றது. அப்போ கடவுள் கோபப்படுவாரா இல்லையா? இன்றைய முதல் வாசகம் தங்கச்சி எந்த புத்தகத்தில் இருந்து வாசிக்கப்பட்டது? தங்கச்சி தெரியாது. அழகு புன்னையுடன் சிரிக்கும் தங்கச்சியே, எந்த முதல் வாசகம் தெரியாது. எல்லாம் கவனிச்சுக்கிறீங்க. அதான் நான் சொன்னேன், ரசிக்க வந்திருக்கிறோமா, இறை நற்கருணையை அறிந்து ருசிக்க வந்திருக்கிறோமா, இறை வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோமா, இறை அச்சம் உள்ளவர்களா? இன்றைய முதல் வாசகத்தில் மூன்று பெயர்கள் இந்த வாரத்தில் கடந்து வருகின்றன. யாராவது சொல்ல முடியுமா? மூன்று பெயர்கள் திரும்ப திரும்ப ஒன்று அரசர்கள் புத்தகத்திலிருந்து வாசித்து கொண்டிருக்கிறோம். சொல்ற ஆளுக்கு பரிசு. யாராவது யாருனாலும் சொல்லலாம். மூன்று பெயர். ஒன்று இறைவாக்கினர், இன்னொன்றுவரின் பெயர் ஒரு அரசனுடைய பெயர், இன்னொருவரின் பெயர் அவர்தான் ஹீரோ, நாயகன். யாரு? நாபோத்து. Very good. யாருப்பா சொன்னது? வாழ்த்துக்கள். நாபோத்து. அடுத்து ஆகாப்பு, எலியா இறைவாக்கினர்.
அன்பிற்குரியவர்களே, கடவுள் பெரும் சினம் கொள்கிறார். கடவுளுடைய வார்த்தைகள் இப்படி இருக்குமான்னு நீங்க முதல் வாசகத்தை பாருங்களேன். உன்னை வெட்டி வீழ்த்துவேன், உனது வழிபிரபனரை விழச் செய்வேன், உன்னை அடியோடு அழிப்பேன். பாருங்க. ஆனா நற்செய்தி வாசகம் என்ன? அன்பு செலுத்துங்க, பரிவு கொள்ளுங்க, உங்க துன்புறுத்துவருக்காக அன்றாடம் வேண்டுங்க. இறைவன் பரிவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் பரிவுள்ளவராய் இருக்கீங்க. ரெண்டுமே முரண்பாடா இருக்கா இல்லையா? தந்தையாகிய இறைவன் என்ன செய்யறாரு? தவறு நடக்கின்ற பொழுது அதை சுட்டி காட்டுகிறார். என்ன கிழிப்பதும் அவர்தான், அதுக்கு மருந்து போடுறவரும் அவர்தான். அன்பின் சொந்தங்களே, செய்தி இதுவே. இறை அச்சம் நம்மை விட்டு போய்கொண்டிருக்கிறதோ? கடந்த 3 நாட்கள் விடுமுறை, ஆதலால் திருப்பலியும் எங்களுக்கு விடுமுறை என்று நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள் இறை பயம் இல்லாதவர்கள். திருமண திருப்பலியும் அன்றாடம் நடக்கக்கூடிய திருப்பலிக்கும் வித்தியாசம் இருக்கிறது. திருமண திருப்பலியில் என் பட்டு புடவையை பார்த்தியாமா, நீ எத்தனை பவுன் தான் 2 செயின் தான் போட்டிருக்க. எல்லா கலை நிகழ்ச்சிகளும் திருமண திருப்பலியில் நடக்கிறது. இறை அச்சம் போய்விட்டது. அதே திருமண திருப்பலியில் தான், ஏய் நான் பூசைக்கு வந்துட்டேன், இன்னும் ஒன்று காணலையே உன்னைய, நீ எங்க இருக்க? இது ஆலயத்தில் உள்ளே நடப்பது. இறை அச்சம் போய்விட்டது, கடவுள் கோபம் கொள்கிறார். முன்பெல்லாம் பீடத்தில் ஏறி வாசகம் வாசிக்கின்ற பொழுது முக்காடு போட்டு பணிவோடும் பண்போடும் வாசித்த காலம் போய் இப்போ ஸ்டைலா லெக்கின்ஸ் போட்டு தனது முடியை கூந்தலை மறைக்காது விரித்து போட்டு இறை அச்சம் போய்விட்டது, கடவுள் கோபம் கொள்கிறார். அன்பிற்குரியவர்களே, ஒரு பங்கு சமூகமாக இருக்கட்டும், இன்று அந்த இறைவன் இருக்கும் இடத்தில் பெற்றோர்களை வைத்து பார்ப்போம். அந்த இறைவன் இருக்கும் இடத்தில் பங்கு தந்தையர்களை வைத்து பார்ப்போம். அது ஊர் தலைவர்களாக இருக்கலாம், ஆலய கமிட்டி பொறுப்பாளர்களாக இருக்கலாம், அன்பிய பொறுப்பாளர்களாக இருக்கலாம். எந்த பொறுப்பில் இருந்தாலும் பிள்ளைகளே, பெற்றோர்களே, ஊர் உறுப்பினர்களே, உங்களுக்கு மேல் உள்ளவர்களை கடும் சினத்திற்கு உள்ளாக்காதீர்கள். இறை அச்சம் உடையவர். சீராக்கின் ஞானம் அதிகாரம் 1 இறை வார்த்தை 2 என்ன சொல்லுது? இறை அச்சமே ஞானத்தின் தொடக்கம். இறைவனுக்கு பயந்தவர்கள் மட்டுமே இறைவனுடைய அறிவு கொடுக்கப்படும். ஒரு ஊர், ஒரு சமூகம் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல வேண்டுமானால் நல்லா புரிஞ்சுக்கிறங்க, வெறுமனே இருந்துவிட்டு செல்வது இறையடியாளர்களின் ஒழுக்கம் அல்ல, இறை சமூகத்தின் ஒழுக்கம் அல்ல. உண்மையாக இறைவனுக்கு பயந்தவர்கள் என்பது அவருடைய ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்பது. ஆம் அன்பின் சொந்தங்களே, நாம் இறை அச்சம் உடையவர்களாக உண்மையிலும் இறை பக்தியில் நாம் வளர்கின்றோமா, நம் பிள்ளைகளை அதில் வளர்க்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். ஆமென்.